Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுதான். உண்மைதாங்க. செவ்வாய்க்கிழமைனாலே நாம் முருகரை அனைவருமே வீட்டில் வழிபாடு செய்வோம். வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் வழிபாடு செய்வோம். அப்படி முருகனுடைய பார்வை நம்மீது விழ வேண்டும் என்றால், நாம் கேட்கும் வரங்களை கொடுக்க வேண்டும் என்றால் முருகருக்குரிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. முருகருடைய இந்த பாடலை நீங்கள் அவர் முன்பாக பாடுங்க. நீங்கள் கேட்கும் வரங்களை கிடைப்பா கிடைக்க வைப்பார் முருகன். எந்த மந்திரம் என்ன பாடல்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாம் கேட்ட வரத்தை மட்டும் தரக்கூடிய வல்லமை கொண்டவர் அல்ல முருகர். நீங்கள் கேட்காத வரத்தையும் கூட வாரி வாரி வழங்கும் வள்ளல் குணம் கொண்ட முருகப்பெருமான் மனதை குளிர வைக்க வேண்டும் என்றால் அவர் முன்பாக நின்று நீங்கள் இந்த பாடலை பாட வேண்டும். முருகருக்கு பாட்டு என்றால் மிகவும் பிடிக்கும். முருகனை புகழ்ந்து நீங்கள் பாடினீர்கள் என்றால் அவர் மனம் குளிர்ந்து மெய் மறந்து நீங்கள் கேட்ட வரத்தை கொடுத்து விடுவார். மனிதனுடைய மனது பாடலை கேட்டவுடன் எப்படி மயங்குகிறதோ அதே போல்தான் அந்த முருகப்பெருமானின் மனதும் நிச்சயமாக இந்த பாடலை நீங்க பாடும் பொழுது அவர் மயங்கி நிற்பார். முருகனுக்கு கோயிலில் போய் சொன்னாலும் சரி, இந்த பாடலை வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த பாடலை பாடினாலும் சரி, ரொம்ப அற்புதமான வரிகள் கொண்ட இந்த ஒரு பதிகம். எல்லாரும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வந்து எந்த டைம் மூணு டைம் இருக்குது, அதில் எது உங்களால் முடியுமோ அந்த டைம் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த பாடலை நீங்கள் பாடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஆறு வாரம் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை கூடிய சீக்கிரமே முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் உங்கள் வீட்டில். ஆனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே முருகருடைய சிலை இருக்குதோ இல்லையோ படம் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முருகர் என்றால் அவ்வளவு பிரியமான அவ்வளவு அன்பான மக்கள் நிறைய பேர் நம்ம இருக்கோம். அவரை நினைக்காத நாட்களே கிடையாது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கடவுள் நம் முருகப்பெருமான். அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து முருகருடைய படத்திற்கு அவருக்கு விருப்பமான சிவப்பு நிற மலர்களே சூடுங்க. வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பதிகத்தை நீங்கள் ப படிங்க. அவர் முன்பாக ஒரு சின்ன நெய்வேத்தியம் செஞ்சு வைங்க. நெய்வேத்தியமில் பாலை பசும் பாலை காய வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை, ரெண்டு ஏலக்காய் போட்டு வைக்கும்போது அதுவே வந்து பிரசாதமாக நெய்வேத்தியமாக மாறி முருகனுக்கு வைக்கும்போது இந்த அது சிலை இருக்கும் பொழுது அபிஷேகம் செய்யுங்க, ரொம்ப நல்லது. முருகப்பெருமானை நாம் எந்த அளவுக்கு நம் மனம் குளிர குளிர வைக்கிறோமோ அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார். என்ன பாடல்னு என்ன பதிகம்னு சொல்லி பார்க்கலாம்.
இது திருப்புகழ் பதிகம்தான். என்ன அப்படின்னு பாருங்க. சுட்ட திருநீர் எடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் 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 அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே முன்னமே. மந்திரம் இவ்வளவுதாங்க. இதை சொன்னதுக்கு அப்புறம் ஓம் சரவணபவன் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் பதினோரு முறை சொல்லிட்டு முருகனை வழிபாடு செய்யுங்க. மனம் முருகன் மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்ட வரங்களையும் கேட்காத வரங்களையும் உங்களுக்கு வாரி வாரி அள்ளி கொடுப்பார். அந்த அளவுக்கு இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் நமக்கு இந்த பாடலை நமக்கு கொடுத்திருக்காரு. முருகனுக்கு ரொம்பவும் பிடித்த பாட வரி பாடல் வரிகள் தான் இந்த பாடல் வரிகள். இதன் இந்த பாடலை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகருக்குரிய இந்த நாளில் நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கேட்ட வரத்தை அவர் கொடுப்பார். முருகருடைய கோயிலுக்கு நீங்கள் போங்க, சொல்லும் பொழுது இந்த பாடலை பாடினாலும் சரிதான். முருகருக்குரிய ஸ்பெஷலான அந்த சஷ்டி திதி வரும், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி அவரை அவருக்கு அவரை வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாட்கள் இருக்கும்ல, அந்த நாட்களில் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம். நிச்சயமாக சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்கள் முருகர் பக்தரான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முக்கியமாக தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நெற்றியில் திருநீர் பூசிட்டு இந்த பாடலை பாடுங்க. முருகன் உங்களோடு உங்களுக்கு துணையாக வந்து நிற்பார். முருக பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பாடல் சமர்ப்பணம். ரொம்ப முக்கியமான பாடல் வரிகள். கண்டிப்பாக இதை மனப்பாடம் சொல்லிட்டு முடிஞ்சவங்க அதை படிங்க. அப்படி இல்லைன்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு எளிமையான இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும், முருகர் உங்களை திரும்பி பார்ப்பார். என் மக்கள் என் மக்கள்னு சொல்லிட்டு நீ என்ன கேட்டாலும் இப்போ இல்லைனாலும் அவருக்கு தெரியும் எப்போ உங்களுக்கு கொடுக்கணும்னு. அதனால் அது சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் உங்களுக்கு வந்து கொடுப்பார், அருள் புரிவார். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களையும் சரி, வருகின்ற பௌர்ணமி அந்த நாட்கள்லையுமே நீங்கள் முருகரை நினைத்து இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடுங்க. முருகருக்குரிய சிவப்பு நிற மலர்கள் கிடைத்தால் வையுங்க. அப்படி இல்லைன்னா வாசமிகுந்த மலர்களை கூட நீங்கள் சூட்டி அவருக்கு விருப்பமான ஒரு சின்ன நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மிக மகிழ்ச்சியாக அவர் ஏற்றுக்குவார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.